இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு மிக முக்கியமானதொரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள் நம்மை கடந்து போயிருக்கிறது. என்ன அது? உலக மக்கள், பெரும்பாலான மக்கள் விரும்பிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. ஆமாம், காசா விடுதலையாகிறது. பாலஸ்தீனம் தனி நாடாக மாறுகிறது. அங்கிருக்கக்கூடிய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கப் போகிறார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பு ஃபாக்ஸ் என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சிக்கு அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, நெதன்யாகு, இஸ்ரேலினுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகுவுக்கு அவர் கால் பண்ணி சொல்றாரா. என்ன சொல்றாரு? You can't fight the world Bibi, the world will love you again அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு சொல்றாரு. ஏன் ட்ரம்ப் வந்து இந்த நேரத்தில் ஒரு நடுநிலைமை வகித்து, அமெரிக்கா ஒரு நடுநிலைமை வகித்து பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்பித்தான் ஆக வேண்டும், காசா விடுதலை அடைந்துத்தான் ஆக வேண்டும் என்கிற இனிஷியேட் எடுக்கிறதுக்காக காரணம் என்ன? காரணம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். முதல் விஷயம், நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான நாடுகள் அமெரிக்காவிற்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக களத்தில் ஒன்றிணைந்து நிற்கிறார்கள். எதற்காக? பாலஸ்தீனத்தினுடைய முழுமையான விடுதலைக்காக. அது மட்டுமா? உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய, ஐரோப்பாவில் பல நாடுகள் இருக்குது, பிரான்ஸ், இட்டலி, ஜெர்மனி, இல்லையா, எக்கச்சக்கமான நாடுகள் இருக்குது. இந்த நாட்டினுடைய அதிபர்கள் எல்லாம் வெளியே போகிறாங்கன்னா மக்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். சூழ்ந்து கொண்டு அவர்களை பார்த்து என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? You have blood your hand, free Palestine, stop genocide. இந்த முழக்கங்களை கேட்காத ஐரோப்பிய நாட்டை சார்ந்த எந்த ஒரு அதிபரும் இருக்கவே முடியாது. வெளியே போறாங்க, மக்கள் சூழ்கிறார்கள், கேட்கிறார்கள். இவ்வளவு பெரிய கொடூரம் கண்ணு முன்னாடி நடக்குதே, நீங்க வேடிக்கை பார்க்கலாமா? எத்தனை மக்கள் இரண்டு வருடங்களாக இல்லையா எவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் அமைதியாக இருக்கலாமா? நிறுத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பார்த்து மக்கள் கேட்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது மட்டுமா? இரண்டு வருடங்களில் உலக நாடுகளில் மக்களால் அதிகம் கைகளில் ஏந்தப்பட்ட கொடி எதுவாக இருக்க முடியும்? பாலஸ்தீனத்தினுடைய கொடியாகத்தான் இருக்க முடியும். பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக தெருவெங்கும், பெரும்பாலான நாடுகளுடைய தெருவெங்கிலும் நிரம்பி வழிந்த காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். இன்றைய கணக்குப்படி ரெண்டு வருடம் முடிய போகுது இஸ்ரேலுடைய தாக்குதல். இதில் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு இந்த ரெண்டு வருடத்தில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நூற்றி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இருநூத்தி முப்பத்தி ஐந்து பேர் பெரும் காயங்களுடன் அவதிப்பட்டிருக்கிறார்கள். நான் சொல்கிறது ஒரு நாளைக்கு, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு நீங்கள் ஏராளமான வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னாலெல்லாம் ஒரு ஒரு பதினஞ்சு செக் பத்து செகண்ட் மேலெல்லாம் எனக்கு பார்க்க முடியாதுங்க. நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா சமீபத்தில் கூட நான் வந்து கேரளாவில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போயிருந்தேன். அவர்கள் அதிகமாக அந்த நிகழ்வில் போட்ட டாக்குமெண்ட்ரி எதுனா பாலஸ்தீன் சம்மந்தமான டாக்குமெண்ட்ரி தான். நான் போய் பார்க்கணும்னு நினைப்பேன். உண்மையில் அந்த மக்கள் இப்போ எப்படி இருக்கிறாங்க, எப்படி அதை சர்வைவல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்கிறதுக்காக போவேன். கொஞ்ச நேரம் தான் என்னால் பார்க்க முடியும், நான் எழுப்பி வந்துடுவேன். என்னால் முடியாது. இவ்வளோத்துக்கு நம்ம திரைப்படங்களின் வழியாக, ரீல்ஸ் வழியாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தினமும் தங்களுடைய கண்ணு முன்னாடி இவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு வருடமாக இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிங்க முடியும்? நான் மீண்டும் சொல்கிறேன், இது யாருக்கு கிடைத்த வெற்றி தெரியுமா? நூற்றி ஐம்பது நாடுகள் பாலஸ்தீனுடைய விடுதலைக்காக களத்தில் நிற்கிறார்கள். இன்றைக்கு வேற வழி இல்லாமல் இன்னைக்கு ட்ரம்ப் வந்து அங்கே அமைதி திரும்பித்தான் ஆக வேண்டும், இல்லைன்னா நமக்கு பெரிய சிக்கல் அப்படிங்கிறத புரிந்து அவர் களத்துக்கு வராரு. இதெல்லாம் இருக்கட்டுங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணம் பாலஸ்தீனத்தை சார்ந்த மக்கள் தான். அவர்களுடைய மன உறுதி இருக்கு இல்லையா? நீங்கள் பாருங்களேன், சொந்தமாக ஒரு இராணுவம் கிடையாது, எதுவும் கிடையாது அவங்களுக்கு. ஒரு சாதாரணமான ஒரு எளிமையான நாடு. ஆனால் ரெண்டு வருடமாக இவன் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறான். உலகின் அதிகபட்ச ஆயுதங்களையும் தொழில்நுட்பத்தையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு சாதாரணமான ஏழை எளிய மக்களாக இருப்பவர்களின் மீது அவ்வளோ பெரிய கொடூரமான தாக்குதலை நிகழ்த்த பிறகு கூட அவன் அசைஞ்சு கொடுக்கறதில்ல. அவனுடைய மனம் பதறல. அவன் இன்னும் இன்னும் வலிமையாகி கொண்டே இருக்கிறான். அவன் சொல்றான், அவன் அவன் ஒவ்வொருத்தனும் சொல்றான், நீ கடைசி மனிதன், இந்த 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 நாட்டில் கடைசி மனிதனை நீ இல்லாமல் ஆக்கும் வரை நாங்கள் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக நாங்கள் களத்தில் நிற்போம். இது அந்த மனிதர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இவ்வளவு பெரிய பெரும் துயரத்தை சமீபகால வரலாற்றில் எந்த நாட்டை சார்ந்த மக்களும் அதில் அனுபவித்திருப்பார்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு வேடிக்கை நடந்தது தெரியுமா? இப்போ அமைதி பேச்சுவார்த்தை நடக்குது இல்லையா? இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ஒரு காட்சி, அதாவது ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் ஒரு நாலு பேருடைய புகைப்படங்களை வெளியிடுகிறார்கள். ஹமாஸினுடைய நான்கு மிக முக்கியமான தலைவர்களுடைய புகைப்படங்கள். இவங்களை வந்து நாங்கள் போட்டு தள்ளிடுவோம், இவங்களை தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படம். ஆனால் வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய இடத்துல அந்த நான்கு ஹமாஸ் தலைவர்களும் உட்கார்ந்திருக்கிறார்கள். மொசாட்டு கூட பேசிட்டு இருக்கிறாங்க ஒன் டு ஒன்.
காலம் என்னெல்லாம் பாருங்களேன், காலம் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கு பாருங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது உலகமெங்கிலும் உள்ள மக்கள் இந்த பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக, காசாவில் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன அழிப்பிற்கு எதிராக தங்களால் முடிந்த அளவு குரல் கொடுத்திருக்கிறார்கள். நாங்களும் அதில் ஒரு சிறு துளியாக இருந்திருக்கிறோம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னைக்கு காலையில் அதை கவுண்ட் பண்ணி பார்த்தேன். நாங்கள் நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். பாலஸ்தீனத்தில் நடந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மிகப்பெரிய வன்மத்திற்கு எதிராக நாங்களும் ஒரு சிறு துளியாக இருந்திருக்கிறோம். இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய இந்த விடுதலை, காசா மக்களுடைய மகிழ்ச்சி, அதில் நாங்களும் ஒரு துளியாக இருந்திருக்கிறோம் என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. ஏன்னா இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயம். தொடக்க நாளிலிருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், இஸ்ரேல் கண்டிப்பாக இதில் தோல்வி அடையும், பாலஸ்தீனம் வெற்றி அடையும். சொல் நாங்கள் ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகே, எல்லாருமே எங்களை என்னப்பா அங்கே இவ்வளோ என்ன நடந்துட்டுருக்கு, என்ன நீ சொல்லிகிட்டே இருக்கிறேன்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்பாங்க, எங்ககிட்ட கேட்பாங்க. ஆனால் நாங்கள் அப்போதும் சொல்லி கொண்டிருந்தோம், இல்லை இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒரு செய்தி, இதற்கு முன்னாடி ஏராளமான ஒப்பந்தங்கள் நடந்ததுண்டு, அவற்றையெல்லாம் இஸ்ரேல் மீறி இருக்கிறது என்பது தெரியும். ஆனால் இந்த முறை அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் அவ்வளவு பெரிய ஒரு ஒரு நிர்பந்தத்தை, அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. அதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய மிக முக்கியமான அமை அமைப்புகள், இப்போ நெதன்யாவுக்கு ஏராளமான நாடுகள் தடை விதித்திருக்கிறார்கள். எங்கள் நாட்டில் கால் வச்சு அரெஸ்ட் பண்ணிடுவோம்னு சொல்கிற அளவுக்கு கூட நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒட்டுமொத்த மனித சமூகமும் பாலஸ்தீனிய மக்களுக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கக்கூடிய காட்சி. அது என்ன அப்படின்னா, அந்த மக்களுடைய வலிமையான இதயம், அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய கண்ணீர், இவற்றுக்காக இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி, வரலாற்று சிறப்பு மிக்க நாள் இது. கூடுதலாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், உலகெங்கிலும் உள்ள போராடக்கூடிய, தங்களுடைய நிலத்திற்காக, தங்களுடைய மண்ணிற்காக, தங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய அனைத்து மக்களுடைய வெற்றிக்கும் இந்த பாலஸ்தீனத்தினுடைய வெற்றி சமர்ப்பணம். அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.